ஆபாசமாக கேள்வி கேட்டு யூடியூப்ல பதிவேற்றம் செய்யப்பட்டதால் இளம் பெண் தற்கொலை முயற்சி செய்த வழக்குல யூடியூப் சேனல் பெண் விஜே உட்பட மூன்று பேரை இப்ப காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. கடந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி தனியார் யூடியூப் சேனல்ல பணியாற்றும் ஸ்வேதா என்பும் விஜே சென்னை அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய பிரபல தனியார் மால்ல காதல் குறித்து சாலையில் செல்லும் இளைஞர் மற்றும் இளம் பெண்களிடம் பேட்டி எடுத்திருக்காங்க. அப்போ இருபத்தி மூணு வயது கொண்ட இளம் பெண் ஒருவரிடம் காதல் குறித்து பேசுமாறு கேட்டு பின் ஆபாசமா கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதனால அதிர்ச்சி அடைந்த அந்த பெண்ணோ தனது வீடியோவை யூடியூப் பக்கம் மற்றும் சமூக வலைதள பக்கத்துல பதிவேற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டிஷனா சொல்லிட்டு யூடியூப் சேனல் நடத்தி வரும் நபர்களோ தங்கள் அனுமதி இல்லாமல் நாங்கள் பதிவேற்றமே செய்ய மாட்டோம் என்று சொன்னதன் பேர்ல அந்த வீடியோவை டெலீட் செஞ்சாமலே அந்த பெண் அங்க வந்து போயிருக்காங்க. ஆனா சில தினங்களுக்கு முன்பு பேட்டி கொடுத்த இளம் பெண்ணிடம் அனுமதி இல்லாமலே ஆபாசமாக கேள்வி கேட்ட வீடியோவை அவங்க தன்னுடைய யூடியூப் பக்கத்துலயும் மட்டும் சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா இந்த தகவல் அறிஞ்ச அந்த பெண்ணும் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. மேலும் பேட்டி கொடுத்த அந்த பெண்ணை பத்தி கமெண்ட்ஸ்ல பலரும் அவதூறான கருத்துக்களையும் பதிவிட்டிருக்காங்க. இதனால மன உளைச்சலுக்கு ஆளான அந்த பெண்ணும் எலி மருந்தை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றிருக்காங்க. உடனடியாக அவர் நண்பர்கள் மீட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இப்ப சிகிச்சை பெற்று வராங்க. அந்த இளம் பெண் அளித்த புகாரின் பேரில் இப்ப அந்த சேனல் உரிமையாளர் ராம், யோகராஜ், அப்புறம் அந்த vj swetha இவங்க மூணு பேர் மேலேயும் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு இப்ப கைது பண்ணியிருக்காங்க. அவங்க மூணு பேர்ட்டு இப்ப விசாரணை நடைபெற்று. இந்த மாதிரி ரோட்ல போறவங்ககிட்ட பிராங்க் பண்றது, அப்புறம் அவங்க கிட்ட ஆபாசமா கேள்வி கேட்டு வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட யூடியூப் சேனல் இப்ப இதை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் அவங்க எல்லாருக்குமே ஒரு பாடமா தான் இருக்கும். ஒருத்தவங்களை அனுமதி இல்லாம அவங்க வீடியோ பதிவிடுறது ரொம்பவே பெரிய தப்புங்க. இதை ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு நடக்கும் தான் எங்க டீமோட சார்பா கேட்டுக்கிறோம்.